Hello friends, welcome to V R kitchen. Last week பொருட்காட்சி போயிருந்தோம், அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பொருட்காட்சியில் என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஹேண்ட்பேக் தாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான், குவாலிட்டி பார்த்தா நல்லாவே இருந்தது. இது வந்து டூ ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்கிங் பண்ணி டூ ஹண்ட்ரடுக்கே கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு பேக் பேக் தாங்க. இது வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா டூ ஃபிஃப்டி கேட்டால் கொடுக்கல, டூ எயிட்டி கொடுத்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த பேக் வர்த்துன்னு தான் தோணுச்சு, அதனால வாங்கியாச்சு. இது வந்து எங்கள் அக்கா வாங்கின பொருட்கள் தான் எல்லாமே. இதில் ஒன்று ரெண்டு மட்டும் வாங்கினது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப் பவுல் சொல்லலாம், இல்லைன்னா சர்விங் பவுலுன்னு சொல்லலாம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், தேர்ட்டி ருபீஸ் தான் ஒரு பீஸ் வந்துட்டு. அதில் ரெண்டு வாங்கினோம். அந்த கலரு கா எல்லாமே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் இந்த ஒரு ஆயில் டிஸ்பென்சர் தாங்க. இது வந்து ஆயில் ஊற்றிட்டு நம்ம தலைக்கு டைரெக்டாக ஸ்கேல்பில் படுற மாதிரி தேய்ச்சோன்னா முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் இந்த பாட்டிலு. இது வந்து பிளாஸ்டிக் தாங்க, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து இந்த க்யூட்டான வந்து துளசி மடங்க. இந்த சின்னதாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இது நம்ம வந்து பூஜை ரூமில் அங்கே வச்சுக்கலாம். இது மேலேயும் விளக்கேற்றி வச்சுக்கலாம், இல்லைன்னா அதில் உள்ளேயும் ஆயில் ஊற்றிட்டு விளக்கு வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு வாங்கினேன் ஒன்று. நெக்ஸ்ட் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு ஸ்நாக்ஸ் பிளேட்டு தாங்க. இது வந்து ஒன்று வந்து சிக்ஸ்டி ருபீஸ். அடுத்தது இந்த ஒரு வால் ஸ்டிக்கர் தாங்க. இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஒரு பேக்கெட் வந்துட்டு. நெக்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கேல் தாங்க. இது நைன்டிஸ் கிட் ஸ்கேலுன்னு சொல்லலாம். இது வந்து தேர்ட்டி ருபீஸ். உள்ளே வந்து கேம் ஆடுற மாதிரி இருக்கும். அது எங்கள் பாப்பா ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் இந்த ஒரு நாப்டலின் பால்ஸு. இது வந்து நம்ம பாத்ரூம் சிங்க்கு கிட்ட அப்படியெல்லாம் போட்டுக்கலாம், ஸ்மெல்லு நல்லா வரும். இது வந்து ஒன்று தேர்ட்டி ருபீஸ். அதுக்கப்புறமா இந்த ஒரு சின்ன ட்ரே வந்து தேர்ட்டி ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த ஒரு சர்விங் ட்ரே தாங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு வாங்கினோம். இது குவாலிட்டியும் டிசைனும் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட்டு இதே தான் துளசி மடம். எங்கள் அக்கா ஒன்று நான் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெரிய சர்விங் ட்ரே தாங்க. இது வந்து அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த கலருக்கும் அந்த ட்ரே வந்து டிசைனுக்கும் எனக்கு பிடிச்சது பார்த்ததுமே. இந்த கலரில் வந்து சூப்பராக இருந்தது ட்ரேஸ் எல்லாமே. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இது. அடுத்தது வந்து இந்த ஒரு ஹேங்கர் தாங்க. இது வந்து நம்ம ஏதாவது வச்சுக்கிறதுக்கு வந்து ஹேங் பண்ணிட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தேர்ட்டி ருபீஸ். இது வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தா கொஞ்சம் லோ குவாலிட்டி தான், தேர்ட்டி ருபீஸ்க்கு ஓகேன்னு தோணுச்சு, அதனால இது ஒன்று வாங்கிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செராமிக் ஜார் தாங்க. இது பெரிய சைஸ் செராமிக் ஜாருன்னு சொல்லலாம். இது வந்து டூ எயிட்டி சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்கிங் பண்ணி கேட்டதுக்கு அப்புறமா டூ தேர்ட்டி கொடுத்தாங்க.
இதில் வந்து நாம் உப்பு, அதுக்கப்புறமா மிளகா, புளி அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். பெரிய சைஸுங்க இது, ரெண்டு கிலோ பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.